எப்படி வந்த மேலப்பாளையத்தால பேசுறவா இழுத்து வச்சு நாக்கு அறுத்து போடுவோம் தெரியுமில்ல?
அவ யாருடிவ? எங்கம்மாவை எதிர்த்து பேசுறவ? நீ தள்ளுமா, இவளுங்களை நான் பாத்துக்கிறேன். என்னடி என்னடி ஆட்டாரம் அவன் இந்த ஆட்டம் ஓடுறீங்களே?
அப்படி சொல்றிய ராசாத்தி? அதுக்காக நீ ஏன்டி இப்படி ஆடுற? கையை நீட்டி நீட்டி பேசுனேன்னா கையை முறிச்சு போடுவேன்.
முன்னாடி பார்க்கலாம். எப்படி ஆட்டம் பேசுவேன்? சும்மா இரு.
நீ
நான் பானையை போட்டு காத்து கிடக்குறோம். நீங்க என்னடி அம்மா பெரிய மகாராணி மாதிரி உங்களுக்கு கோயா திறந்து வைக்கணுமா? பின்ன என்னடி நினைச்ச நீ?
ஏண்டி நாங்க மகாராணி தான் உன் மாதிரி பிளாட்பாரத்துல இருக்கிறோம்.
நீ பிளாட்பாரத்துல வேற எதுல இருக்கிறியா? என்னடி நினைச்சுக்கிட்ட நீ?
வாடி பாப்போம், வாடி பாப்போம்.
உங்களுக்கு சண்டை போடுறதே தொழிலா போச்சு. கொஞ்சம் அனுசரிச்சு போக கூடாது?
நான் எங்க சின்ன கண்ணு சண்டைக்கு போறேன்? நான் சும்மா இருந்தாலும் இவளுக்கெல்லாம் வலுச்சாட்டைக்கு வராளுங்க.
அக்கா கொஞ்சம் சும்மா இருங்க.
சின்ன கண்ணு, நீ சொல்றதுக்காக நான் சும்மா இருக்கிறேன். இல்ல இந்த மேல படையத்தா குடுக்கிற அறையில இவளுக்கெல்லாம் போற பக்கம் கேட்டுக்கு அந்த பக்கம் போய் விழுகணும்.
என்ன என்னம்மா நீ புத்தி சொல்லி அவங்க கேட்க போறாங்க.
அப்பா
நீ போய் கடையை பாத்துக்க, நான் வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
சரிதான்ப்பா. இந்த ராசாத்தி உன் குடத்தை எடுத்துட்டு போ.
எந்த ராஜாச்சி
வாயா கிருஷ்ணன்குட்டி, போயா உன் சுகமும் ஆச்சு நீயும் ஆச்சு.
எந்த சுகம் தன்னே
ஆமா, ஏன் முன்ன மாதிரி அடிக்கடி பைப்பு பக்கம் வர மாட்டேங்கிற?
ராஜாச்சி അവിടെ வந்து எந்த பிரயோஜனம்? இந்த பால்காரன் பாலில் தண்ணி கலக்கும், அதை வாங்கி நான் பின்னும் தண்ணி கலந்து சாய் விற்றால் அது சாய் ஆகும்ல, டீ ஆகும் அறியோ?
ஓஹோ, அப்ப நீ சாயாவில தண்ணியா ஊத்துறது இல்லையா?
இல்ல.
பின்ன எதுக்கு அடிக்கடி பைப்பு பக்கம் வந்துகிட்டு இருந்த?
ஏ ஒன்னும் அறியில்ல.
என்ன
ഞാൻ உன்னை காண വന്നു.
என்னையா?
രാജാച്ചി, എന്താ രാജാച്ചി, ഉന്റെ അമ്മയടുത്ത് നമ്മുടെ കല്യാണ വിഷയം പറഞ്ഞോ?
போய ஆ
പറഞ്ഞോ. ഞാൻ പിന്നെ വരാ. ചായ്.
சரியான பயந்தாங்குழி ஆளியா நீ?
സാറേ ചായ വേണോ? സാറേ ചായ വേണോ?
ம் வேண்டாம்ப்பா. இந்தாப்பா. இது என்ன இந்த ஜனங்கள் தெருவிலையும் பிளாட்ஃபாரத்துலயும் உட்காந்துக்கிட்டு சமைக்கிறாங்க, அது என்னது?
ഈ ജനങ്ങളെല്ലാം ബംഗ്ലാവാസിയാണ്. ജാലിയായിട്ട് പിക്നിക് കൊണ്ടാടി ഇവിടെ വന്നു. സായങ്കാലമാണതും ബംഗ്ലാക്കുള്ള പോയി കളയും.
ஏன்பா இவ்வளவு சுகாதார குறைவா உள்ள இடத்துலயா சாப்பிடுறது வேடிக்கையாவது என்னப்பா அது?
സാറേ നിങ്ങളുടെ രാജ്യം ഏതാണ്?
ராஜ்யமா?
നിങ്ങളുടെ ഊര് അതാണ് നേറ്റീവ് പ്ലേസ്.
என்னுடைய சொந்த ஊர் திருச்சினாப்பள்ளி. நான் ரொம்ப நாள் அமெரிக்கால இருந்துட்டு இப்பதான் இங்க வந்தேன்.
ഏ ക്ഷമിക്കണം, നിങ്ങൾ കിണ്ടൽ ചെയ്താക്കും ഞാൻ തപ്പാ நினைச்சது. സാറേ ഈ ജനങ്ങൾ വസിക്കുന്ന സ്ഥലമേ ഇത് തന്നെ.
என்ன
ഈ ആட்கள் ഇവിടവേ പിറന്ന് ഇവിടെയേ വളർന്ന് ഇവിടെയേ ചാകുന്ന പാവപ്പെട്ട ജന്മങ്ങളാണ്.
സാറേ, ഈ കൃഷ്ണൻകുട്ടി ഉണ്ടെങ്കിൽ ഈ ജനങ്ങൾക്കെല്ലാം ചായ തന്നെ കിട്ടും. ഞാനില്ലെങ്കിൽ അതുമില്ല.
ஐயோ பாவம், இது ரொம்ப கொடுமைப்பா. ஆமா, இவங்களால எப்படி இந்த இடத்துல நிரந்தரமா வசிக்க முடியுது? திடீர்னு ஏதாவது மழை கிழ வந்துட்டா என்ன செய்வாங்க?
கொடை பிடிக்கும் சாரே.
ஆ?
மழையும் புயலும் அடிக்கிற காலத்தில் ഈ പക്ഷിജാലങ്ങളെല്ലാം എങ്ങനെ പോകും എവിടെ പോകും നിങ്ങൾ അറിയോ?
எங்கே போகும்?
அது மாதிரியான ഈ ஆட்களெல்லாம் கிடைக்கின்ற கட்டடங்களில் அடங்கி ஒடுங்கி நடுங்கி முடங்கி கிடக்கும்.
ரொம்ப பரிதாபம்பா.
ஏ சாரே, ഈ പാവം പരിതാപം പറയാനാക്കൾ നിറയെ ഉണ്ടാണ്. ഉപകാരം ചെയ്യുന്ന ആളെ എവിടെ ഉണ്ട്?
நான் அதுக்கு சொல்லலப்பா. நம்ம நாட்டுல எவ்வளவோ வள்ளல்கள் இருக்கிறாங்க, கற்றிருந்த மேதைகள் இருக்கிறாங்க. இவங்க நிலைமையை அவங்க கிட்ட எடுத்து சொல்லி இவங்களுக்கு உதவி அவங்க கிட்ட எதிர்பார்த்தா என்ன?
സാറേ സാറേ, ഞാനും ഈ പ്ലാറ്റ്ഫോം വാസികൾ അത്തனை പേരും ഒന്നുകൂടി ഒരു ദിവസം ഒരു പെരിയാളെ കണ്ട് എങ്ങളെ കഷ്ടമെല്ലാം പറഞ്ഞു. അയാൾ എന്ത് പറഞ്ഞറിയോ?
என்ன சொன்னாரு?
എടാ, ഈ ദേശത്തെ എന്റെ കയ്യിലെ കൊടു, ഞാൻ കൺകാണിക്കുമെന്ന് പറഞ്ഞു. സാറേ, ഈ ദേശം എന്താ മാങ്കായ തേങ്കായ കയ്യിലെടുത്ത് കൊടുക്കുക. സാറേ, ഞാൻ പറഞ്ഞത് உங்களுக்கு അർത്ഥമായോ?
ம், புரிஞ்சுதுப்பா.
സാറേ, ഞാൻ എന്റെ രാജ്യത്തെ വിട്ട് വന്ന് പല കൊല്ലമായി. ഞാൻ മലയാളം മറന്നു പോയി, തമിഴും വരുന്നില്ല. ഏതാ മിസ്റ്റേക്ക് പറഞ്ഞെങ്കിൽ ക്ഷമിക്കണം. എന്റെ വ്യാപാരം കെട്ട് കളയും. ഞാൻ വരട്ടെ.
போயிட்டு வா.
ഏയ് അമരിക്ക ആള് ഇവിടെ എന്താ ജോലി? ഊருக்கு പോലിയോ?
இல்லப்பா, நான் கொஞ்ச நாளைக்கு இங்கேயே நடப்பாதையில இருந்து.
നിങ്ങൾ പ്ലാറ്റ്ഫോം അല്ലോ, എന്താ ഇത് കാലം മാറിപ്പോച്ച്. ആ ഇത് എന്താ താളം? വാടാ. ആ ആ ആ ഡിങ് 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 ഡിങ്. ആ ആ ആ ആ ആ
என்னப்பா அது?
ஒரு ஆளு தீரணும் சத்து கிருஷ்ணாம்பேட்டை சுடுகாட்டுக்கு போறான். வேகம் போடா.
அடே, ஏன்பா துக்கப்பட வேண்டிய விஷயத்துக்கு இப்படி ஆடி பாடிக்கிட்டு சந்தோஷப்பட்டு போறாங்களே, என்னது?
சாரே, சில ஆட்கள் இருக்கிறதை விட போறதே நல்லதானு. போகுന്ന ആൾ ആരറിയോ?
யாரு?
என்னடா ஃப்ரெண்டு ராமனானு. എന്താ അയാള് ഊണ് കളിഞ്ച് എത്ര ദിവസമായി അറിയോ? പൈസ കണ്ട് എത്ര കൊല്ലമായി അറിയോ? സാറേ, അയാള് ജീവിച്ച് എനക്ക് ചായ കോസരം മൂന്ന് റുപ്യ ബാക്കിയാണ്. இன்னும் உயிரோடு இருந்தால் முப்பது ருப்பியா கடனாகும். അയാൾ இருந்து எந்த பிரயோஜனம்? போறதே கரெக்டான. சாரே, மனுஷன் செத்தால் கஷ்டமில்ல, கடனிല്ല, வருத்தமில்ல, ஒண்ணுமில்ல. പോട്ടെ പോട്ടടാ. ഡിങ് ടകാ ഡിങ് ടകാ ഡിങ്. ഞാൻ വരും ഇരു. എന്താടാ പ്ലാസ്റ്റിക് വന്നേ? ചായ വേണോ? Stop man, stop man. എന്താ സാറേ ചായ വേണോ? വരും വരും വരും.
Please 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 no no.
Hello,
உனக்கு மேல் பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டா அர்ஜுன் சொல்லுமே.
எந்த தெய்வமே வள்ளி ஒரு கிராக் ஆனோ. சாய்
ஐயோ சாய் வாங்குறேன் மேன், உனக்கு மேல் பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டா அர்ஜுன் சொல்லுமே.
எந்த சாரே எங்கள் நீங்கள் பார்க்கணும், நீ மேலே பார்த்துக்கோ. என்ன எங்க போய் பார்க்க சொல்றது?
அந்த மேலே இல்ல மேன், மேலே பாலாத்தா உனக்கு தெரிஞ்சுக்கிட்டா அர்ஜுன் சொல்லுமே.
அந்த காளியான பரபர நீங்கள் ஆறான
ஐ சன்னூர் அர்வேல்
ஏ தான பிடிக்கிறாங்க சாரே. நீங்கள் பேர் எந்தா?
பேரு மேன் மிஸ்டர் சன்னூர் அர்வேல். How you do?
குடிச்சுக்கலாம், பத்து பைசா வேணாம். சாரே கோவிக்கண்டா. அசலாயிட்டு ராமன் கிருஷ்ணன் எத்தனை நல்ல பேருண்டான. இது எந்த ஷானூர் அரியலூர் எந்தான?
அது இல்ல மேன், பாம்பே இல்ல துரைகிட்ட நான் பட்லர் மேன். என் முழு பேர் சாமி நாயக்கனூர் ராஜாவேல். பேர் நீளம் துரைக்கு நாக்கிலே கூப்பிடும் கட் பண்ண சொல்லிச்சு ஐ கட்டு. சாமி நாயக்கனூர் சானூர் ராஜவேல் ஆர்வேல் சானூர் ஆர்வேல். எப்படி உன் பேர் கட் பண்ணட்டுமா மேன்?
வேண்டாம் வேண்டாம், என் பேர் கிருஷ்ணன்குட்டி, கட் பண்ணி டீ ஆன என் பேர்.
ஆல் ரைட், நீ மேல் பாலாத்தா அட்ரஸ் சொல்லு, நான் அர்ஜென்ட் போறேன்.
சாரே மேல் பாலத்தான் எங்களுடைய சொந்தமான.
My aunty man, her daughter இல்லே மகள்.
எந்த எந்த காரியன நீங்கள்? ராஜாத்தி
ராஜாத்தி ராஜாத்தி பேர் சொல்லாதே, அவளை நான் கட்டிக்க போறேன்.
ஏ ஞானான இது நடு ரோடான. சாய் குடிக்கண்டா ഇവിടെ குடுக்கு. சாரே நீங்கள் அவளை காணணும்.
எஸ்.
கிருஷ்ணாம்பேட்டை அறியோ?
What Krishnampettai?
ஆ அதே எல்லாரும் ஒரு திவசம் போற ஸ்தலமானோ கிருஷ்ணாம்பேட்டை.
ஸ்தலம் போய்
நீ போய்க்கோ, அட்ரஸ் விசாரி கிட்டும். டாக்ஸி டாக்ஸி ഞാൻ വരില്ല, കുറച്ച് ദിവസം ഇരുന്ന് പിന്ന് വരാ, നിങ്ങൾ പോയിക്കോ.
நீ வருதா? ஆல்ரைட், என் மேரேஜ் வந்துரு மேன். பை பை, டாடா வந்துரும்.
ടാക്സി തിരിച്ചു വരണ്ട, പോയിക്കടാ പോയിക്കോ. എന്താ ഭഗവതി, എന്താ ഈ കൃഷ്ണൻകുട്ടിയുടെ പ്രേമത്തിനും വില്ലണം. കൃഷ്ണൻകുട്ടി ഒരു ചായ കുടിയാ. ചായ പോയിക്കോടാ. ഏ ഈ ദിവസം ഹോളിഡേ ആണോ, പോയിക്കോ.
சார், இதான் சார் கிருஷ்ணாம்பேட்டை.
Very good. ஏய் மேல் பாலாத்தா எங்கே?
உள்ள போய் பார் சார்.
உள்ளே வெயிட் பண்ணு.
சத்தம் சார்.
ஓ எக்ஸ்கியூஸ் மீ, இங்க மேலே பார்த்தால் இடம் எது?
எந்த வருஷம் செத்தது?
செத்து. ஓ பரியல் கிரவுண்ட் சுடுகாட். என்ன டீக்கார ஏமாத்திட்டான் சுடுகாட். ஆறு பேர் வந்துகிறேன், ஆறு பேர் வந்துகிறேன் பாம்பே.
தம்பி ராசவேலு வந்துட்டியாரா? சௌக்கியமா இருக்கிறியா?
ஓ
ரொம்ப இழைச்சு போயிட்டே. ராசாத்தி யார் வந்திருக்கா பாத்தியா? உன் மாமண்டி பம்பாயில இருந்து வந்திருக்கா.
மாமனா?
My dear ராசாத்தி, உனக்கு frock gown, oh no no biscuit, chocolate, frock, gown எல்லாம் வாங்கி வந்துக்கிறேன். அத்தே அத்தே உனக்கு பவுடர்.
என்னம்மா இது, இந்த ஆள் சுத்த லூசா இருப்பான் போல இருக்கு.
என்ன லூஸ் சொல்றா? பாம்பேல பாஸ் ஃபூல் சொல்றான், இங்க வந்தா லூஸ் சொல்றான்.
இல்லப்பா, அவன் கூட சும்மா விளையாடுறா, அவ்வளவுதான்.
ஓ ஹஸ்பண்ட் கிட்ட விளையாடு.
ஆமா ஆமா. ஏண்டா என்னடா இது, ஆளும் மாறி போயிட்ட, பேச்சும் மாறி போச்சு.
அது பாம்பேல துரை கிட்ட இங்கிலீஷ் பேசி பேசி லாங்குவேஜ் மாறி போச்சு. ஆனா கூட கிச்சன்ல தமிழ் வாழ்கோ எழுதி வச்சேன்.
புத்திசாலிடா, அப்பவே தெரியும் எனக்கு.
ம்
உன் தம்பியாச்சே.
ஆண்டி ஆண்டி, எனக்கு துரை கிட்டே லீவ் கம்மி, மேரேஜ் பண்ணி குயிக் ஸ்டார்ட் பண்ணணும்.
அதுக்காக என்ன, நாளைக்கே கல்யாணத்தை வச்சிருவோம்.
வச்சுடு.
உட்கார்றா கண்டு உட்காரு உட்காரு. என்னோட பேசாம நிக்கிற மரம் மாதிரி போய் சாயா வாங்கிட்டோம் மாமனுக்கு போ. வேற வேலை எனக்கு இல்ல, நீ போய் வாங்கிக்கோ. என்னடி சொன்ன?
என்ன என்ன ஹார்ட் ஆக்குது?
சாயா
வாயா, நல்ல சமயத்துல வந்து நான் உங்களுக்கு சாயா வேணுமா? போ.
எங்க ராஜாத்தி உனக்கு இல்லாத சாயோ?
I am bloody fool. என்ன கிருஷ்ணாம்பேட்டை சொன்னேனே சாரே ஆண்டி உன் அட்ரஸ் கேட்டே இவன் கிட்ட நீ சுடுகாட்டுக்கு புட்டே சொன்னான்.
அட படுபாவி பயல, ஏண்டா சாயா அப்படியா சொன்ன? இரு, உன் காலை முறிச்சு உன் கண்ணை தோண்டி இப்ப என்ன செய்யற பாரு.
இருமா இருமா, என்னம்மா என்ன நடக்குதுன்னு விசாரிப்பா. என்ன குதிக்கிறியா? என்னம்மா
சத்தாண்டி வாய் மூடி, நீர் அவனுக்கு வக்காலத்தா?
நீ சும்மா இரு ராசாத்தி, உனக்கு தெரியாது.
யோ நீ சும்மாரியா?
I say I tell you.
சும்மாடா ராஜாத்தி, இயாள வந்து மேல பார்த்தா மேல பார்த்தான்னு പറഞ്ഞു.
என்ன சரி,
மேல பார்த்தானா ஆள் இருந்து போய் அயாள காணங்கில் நீ கிருஷ்ணாம்பேட்டை போடான்னு പറഞ്ഞു. தப்பு
என்ன தப்பு? ஒண்ணும் இல்லையே. மேல பார்த்தா சுடுகாட்டுக்கு போயிட்டான்னு சொல்லி என்னம்மா என்ன நீ ஆடுற நேரமா குதிக்கிறான்.
இந்த ஆளு இல்லே உன் மாமா.
மூஞ்சி மாமனா
மூஞ்சி மூஞ்சி சொல்ற, நான் செத்து போறேன்.
என்ன மேல பார்த்தா என்ன ஒரே கிராட்டா இருக்கு.
மாமனா
வாங்க, நல்ல சமயத்துக்கு வந்த. நாளைக்கே என் மகனுக்கு இவனுக்கு கல்யாணம். வந்த பாலம்பரம் இதுக்கெல்லாம் என்ன செலவாகணும் ஒரு கணக்கு போட்டு சீக்கிரமா சொல்லு. சீக்கிரமா சொல்லு.
சரி அனுப்பிச்சு முடிச்சுடுவேன்.
சும்மா இல்லையா நீ? நீ சும்மா இல்லையா? என்ன நடக்குது பாப்பா. நீ சும்மா
சும்மா என்னங்க கல்யாணம் செல்லு.
இப்போ நீ போ கிருஷ்ணாம்பேட்டை போ.
கிருஷ்ணகுட்டி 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 கிருஷ்ணகுட்டி, ஐயோ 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 வேண்டாயா கிருஷ்ணகுட்டி,
எந்த ராஜாத்தி
என்ன விட்டுட்டு ஏன் ஏன் சாக போற? வாயா. யோ, என்னை விட்டுட்டு சாகிறதுக்கு உனக்கு எப்படி என் மனசு வந்தது?
எந்த ராஜாத்தி எந்த பொண்ணு எந்த தெய்வமே, ஞான் உன்னை கல்யாணம் கட்டி கைகோத்து கடலோரம் ஒண்ணு தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் வித்து ஏ தின்னு சந்தோஷமாயிட்டு காலம் கழிக்கலாம்னு கனவு கட்டு அத்தனையும் வீணாய்.
எதுக்கே அழுகிற? எல்லாம் நல்லபடியாவே முடியும்.
நீ சொல்லுது உண்ட அம்மை உண்ட அம்மை அயோக்கியன் தொப்பிக்காரன் ஆறு பேருக்கு நீ கல்யாணம் செய்து கொடுக்கும்னு சொல்லி என்ன அடிச்சு விரட்டது.
நீ சும்மா இருயா, அவங்க சொன்னா சொல்லிட்டு போகட்டும். நான் கழுத்து நீட்டின தானே கல்யாணம்.
ஏய், இந்த அம்மை ஒரு பயங்கர பத்திரகாளியான, அது எது சொன்னாலும் சாதிக்கும். ராஜாத்தி எந்த பொண்ணு, நான் தீர்ச்சியாயிட்டு ஒரு முடிவுக்கு வந்தோம்.
என்னய்யா முடிவு?
இந்த பொண்ணு நானும் நீயும் ஜாலியாயிட்டு தெரிஞ்ச உலகம் தன்னை கடைசியாயிட்டு ஒரு முறை கண்டு, ஒரே ஒரு முறை கண்டு ഈ ചന്ദ്രാതന മുഖത്തെ മറന്ന് ഈ ഉപ്പ് ദേഹത്തെ ഈ കടലിലുള്ള ഉപ്പ് തണ്ണിയിൽ കലക്കപ്പോവത്.
வேண்டாயா, போகாதையா, போகாதையா, வேண்டாயா வேண்டாயா கிருஷ்ணன்குட்டி.
ഞാൻ പോകും. தடுக்கண்டா தடுக்கண்டா ராஜாத்தி துண்ட விடு.
யோ, சாக போறவனுக்கு எதுக்கு என் துண்டு? என் கிருஷ்ணன்குட்டி, நீ இல்லாத இந்த உலகத்துல நான் எப்படியா வாழ போறேன்?
எந்த பொண்ணு அழண்டா அழண்டா அழண்டா, நீ அழ நானும் அழு.
கிருஷ்ணன்குட்டி வாயா, நானும் உன் கூடவே செத்து போயிடுறேன்.
எந்த பொண்ணு நீ வரும், வேகம் வா. ഈ நரகத்தை விட்டு நாம் இருவரும் சொர்க்கத்துக்கு போய் அவ்விடம் கல்யாணம் கழிப்போம்.
கிருஷ்ணன்குட்டி கிருஷ்ணன்குட்டி வாடா, சொன்னா கேளு, don't come in சொல்லிட்டேன். Please man, please please please.
ஏடா ஆறு வேல் சாகும் போதும் வில்லன் வர நீங்களோட பல்லத்திலையும் கொட்டிக்களை அறியோ.
உன்னை சாக விடலே, வாழ விடுறேன்.
எந்தடா நீங்கள் எனக்கு வாழ விடுற?
ஐ மீன் லிவிங் விடுறேன். ராஜாத்தி கிருஷ்ணன்குட்டி, உங்களுக்கு இவ்வளவு லவ் இருக்கு எனக்கு தெரியாது. நீங்க ஹாப்பி தௌசண்ட் இயர்ஸ் வாழணும்.
மாமா, எப்ப மாமா உங்க மனசு இப்படி மாறுச்சு?
நான் பாம்பே மெட்ரோ தியேட்டர்ல ரோமியோ ஜூலியட் பிக்சர் பார்த்தேன். அதுல லவ்வர்ஸ் வீணா செத்து போனாங்க. இது நம்ம கண்ட்ரி லவ், லவ்வர்ஸ் சாக கூடாது, வாழணும், ஹாப்பி வாழணும். ராஜாத்தி ஓ, பாம்பேல துரை வந்தாச்சு, எனக்கு ஆர்டர் வந்தாச்சு, நான் போயாச்சு.
என்னடத்து பரா?
Happy live, good bye, good bye.
സാറേ, ഏ എന്റെ ഭഗവതി, എന്താ കരയണത്? എന്താ കവല, എന്താ കലക്കം, എന്താ വർത്തമാനം? പറ പറ.
ஒன்னும் இல்லை கிருஷ்ணகுட்டி, இந்த அமாவாசை காடாம்புலியூரா எல்லாரையும் நான் எவ்வளவோ பாடுபட்டு திருத்த முயற்சி செய்தேன். அவங்க மறுபடியும் அந்த அயோக்கியத்தனமான வேலைக்கே போயிருக்கிறாங்க.
போய் களையாட்டம் திருட்டு குட்டிகள். സാറേ, നിങ്ങൾക്ക് നായണ്ട വാല് എങ്ങനെ ഉണ്ടറിയോ? ഇങ്ങനെ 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 വളഞ്ഞു നിൽക്കും. ഇത് എത്ര പാടുപെട്ട് കഷ്ടപ്പെട്ട് നിമിർത്തിയാൽ തിരിച്ച് തിരിച്ച് ഇങ്ങനെ വന്ന് വളഞ്ഞു നിൽക്കും, അറിയോ? അത് തന്നെ ഈ ആളുകളോட ബുദ്ധി.
டாக்டர் சார், தயவு செய்து மறைக்காம உண்மையை சொல்லுங்க. சிவகாமிக்கு உடல்நிலை எப்படி இருக்கு?
சார், பிரிஞ்ச மகனை பார்க்கணும்னு துடிக்கிற தாய்க்கு என்ன மருந்து கொடுத்துதான் என்ன பிரயோஜனம்? உங்க மகன் உடனடியா வந்தாதான் உங்க மனைவியின் உடல்நிலை குணமாகும். நான் எதுக்கு சாயந்தரம் வந்து பார்க்கிறேன். அப்ப நான் வரட்டுங்களா?
கிருஷ்ணகுட்டி, நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும்ப்பா. எந்த வேணும் பரா? எங்க அம்மா என்ன பார்த்தா தான் பிழப்பாங்க போல இருக்கு. எங்களோட அம்மையா? ஆமாப்பா, இப்ப எங்க அம்மா இந்த வீட்டுல தான் இருக்கிறாங்க.
ഇത്ര ദിവസം അറിഞ്ഞില്ലല്ലോ.
விவரமெல்லாம் அப்புறம் சொல்றேன் கிருஷ்ணகுட்டி. இந்த பாரு, இனிமே நீ தான் எனக்கு செக்ரட்டரி.
ഞാൻ നിങ്ങളുടെ സെക്രട്ടറിയാണ്?
ஆமாப்பா.
ഞാൻ അപ്പപ്പോ ചായ വയ്ക്കും, പരവായില്ലേ?
அதனால என்னப்பா, இதை பாரு கிருஷ்ணகுட்டி, நாம ரெண்டு பேரும் எப்படியாவது இந்த வீட்டுக்குள்ள போயாகணும். முதல்ல நான் எங்க தாயாரை பார்த்தாகணும்.
ഏ ഈ കൃഷ്ണൻകുട്ടിയുടെ സാമർത്ഥ്യം നിങ്ങൾ കാണണം. മിണ്ടാതിരിക്കും സാറേ. ഈ തിരുട്ടുക്കുട്ടി ദൈവ കള്ളത്തരം അത്രയും കണ്ടുപിടിക്കാൻ വലിയതൊരു ചാൻസാണിത്. വരൂ.